பெண்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம்னு பார்த்திங்கன்னா இந்த கண் கருவளையம் தாங்க. ரொம்ப கவலைப்படுறதுனாலையோ இல்லை வந்து சரியாக தூங்காதனாலையோ அந்த கண் கருவளையம் வந்து நம்மளுக்கு அப்படியே விடாப்பிடியாக அப்படியே இருக்குங்க. என்ன தான் க்ரீம் போட்டாலுமே போகவே போகாது. ஸோ இந்த க்ரீமை வந்து நீங்கள் ரெகுலராக ஒன் வீக் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்ல ஒரு மேஜிக் பண்ண மாதிரி நம்ம ஸ்கின்னு அந்த கருவளையம் இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே ஃபேட் அவுட் பண்ணிகிட்டே வருங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஐ க்ரீம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு சூப்பர் மேஜிக் ஒரு இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்குல வந்து நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. அதனால் வந்து உருளைக்கிழங்கு நல்லா காய் துருவுற அந்த கிரேட்டரில் துருவிட்டு நல்லா பிழிஞ்சிங்கன்னா சாறு வரும். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இருந்தாவே போதுங்க. உருளைக்கிழங்கு சாறு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட வந்து நம்ம விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணுறோங்க. இந்த விட்டமின் இ கேப்சூல் எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நிறையா ப்ரூ பியூட்டி பியூட்டிக்கும் ஹேருக்கும் ரொம்பவே பெனிஃபிட் கொடுக்கும். கண் கருவளையத்துக்கு வந்து ஒன் ஆஃப் the best ரெமடினா இந்த விட்டமின் இ கேப்சூல் தாங்க. இதை வந்து ஒ ஒன்று இல்லை ரெண்டு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் ரெண்டு கேப்சூல் எடுத்து நல்லா அதை கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை மட்டும் எடுத்து தனியாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிளிசரின் அது இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கூட விட்டுடலாம். கிளிசரினுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். கண் கருவளையத்தை வந்து நல்லா ஃபேட் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம கண்ணு வந்து இரிட்டேட் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த வந்து கிளிசரின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. விளக்கெண்ணெய் வந்து நம்ம கண் கருவளையத்தை வந்து நல்லா அந்த கரு அந்த கருப்பாக இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நல்லா எவ்வளோ விடாப்பிடியாக இருக்கக்கூடிய அந்த கருப்பையுமே நல்லா வந்து லூஸ் பண்ணி நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு விளக்கெண்ணெய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணு வந்து நல்லா கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப கண் எரிச்சலாக ரொம்ப ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுனாவே நம்மளுக்கு கண் கருவளையம் போகாதுங்க, தூக்கமும் சரியாக வராது. ஸோ இந்த விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து குளிர்ச்சி ஏற்படும், கண்ணுமே குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா தூக்கம் வருங்க. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செடியில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா, அந்த ஆலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. ரெடிமேட் ஆலோவேரானா நீங்கள் கடையில் விற்பாங்க இல்லையா கத்தாழை ஜெல்லு, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா செடியில் இருக்கக்கூடிய அந்த கத்தாழை ஜெல்லை யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு க்ரீமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப க்ரீமாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் லைட்டாக ஒரு லிக்யூட் ஃபார்மில் கிடைக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியிலையும் வைக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வாரம் வரைக்கும் வரும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கண்ணை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தூங்க போயிருங்க. காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கருவளையம் ரிமூவ் ஆகிருக்கிறது உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு சேஞ்ச் கொடுக்கும். கண்ணுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்லா தூக்கம் வரும். தூக்கம் நல்லா வந்தாவே நம்ம கண் கருவளையம் சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ தண்ணி நிறைய குடிங்க, நல்லா தூங்குங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கருவளையம் வந்து நல்லாவே குறைஞ்சிரும். இந்த க்ரீமை டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறனால நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் அந்தளவுக்கு நல்லா ஃபேட் அவுட் பண்ணி கொடுக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.